R C B M I match நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருக்க கூடும் ப்ரோ. இதில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சிருக்கு. அதாவது மூன்று நடுவர்களையுமே என்ன சொல்கிறது, குதிரை பேரத்துக்கு விலை பேசியிருக்காங்க என்றே சொல்லலாம் எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட். இதற்கு காரணம், நேற்றைய மேட்ச் வந்துட்டு ரெண்டு அணிக்குமே வாழ்வாசாவா, யார் தோத்தாலும் பிளே ஆஃபை விட்டு வெளியே போயிடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கே தெரியும் எம்ஐ நிர்வாகம் என்ன பண்ணுவாங்கன்னு. நடுவர்களை பார்த்தீங்கன்னா வாங்கி போட்டுருவாங்கன்னு வைங்களேன். அப்படி வாங்கி போட்டதுனால தான் அந்த சந்திரமுகி படத்தில் நடித்த டூ படத்தில் நடித்தார் இல்லையா நித்யா மேனன், அந்த நித்யா மேனன் நடுவர் வந்துட்டு சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் செயல்படக்கூடாது என்று நம்ம சிஎஸ்கே நிர்வாகம் அண்ட் எம்எஸ் தோனி அண்டு என்னங்க சொல்கிறது விராட் கோலி உள்பட அண்ட் சிஎஸ்கே கோச் ஃப்ளெமிங் வந்துட்டு பிசிசிஐயிடம் சில ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி என்ன கான்ட்ரவர்சி நேற்றைய மேட்ச்சில் வெடிச்சது என்றால், அதாவது கமெண்டேட்டரே சொன்னாங்க, மூன்று நடுவர்களுமே வந்துட்டு அன்பேட் ட்ரெஸ் போட்டு வராமல் மும்பை ட்ரெஸ் போட்டு வந்திருக்கலாம். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு தான் சாதகமாக செயல்படுறீங்க, ஆர்சிபிக்கு மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கிறது என்றும் சொல்லியிருக்காருங்க. சரி, மூணு தவறு மிகப்பெரிய ஓட்டங்க. அந்த ஓட்டையெல்லாம் வந்துட்டு மறைக்கவே முடியாது. அப்படி தெரிஞ்சே தப்பு பண்ணுறாங்க. அதாவது ஒன்று சொல்லுவாங்களே, பணம் இருக்கிறவன் வந்துட்டு தைரியமாக தப்பு பண்ணுவான்னு, ஏன்னா அவனை ஆட்டவும் முடியாது அசைக்க முடியாதுன்னு. அப்படி தாண்டா பேசுவேன், நீ மூடிட்டு உட்கார்றான், அந்த மாதிரி தாங்க எம்ஐ டீம் பண்ணாங்க. ஓகே, முதல் மிஸ்டேக் என்னென்னா, இவர் குதிரைவால் அந்த ஃபோர் லைனில் ஒரு பாலை சேவ் பண்ணியிருப்பாருங்க, டிஃபென்ஸ் பண்ணியிருப்பார். அப்போ அங்கே பிரவேசம் பண்ணி அப்படியே உருண்டு பிறண்டு பிடிச்சி எரிஞ்சிருவார். ஆனால் அது ஃபோர் லைனில் அவர் கால் டச் ஆகிருக்கும், உடம்பும் டச் ஆகிருக்கும். அதை தேர்ந்தெடுவர் நித்யா மேனனுக்கு என்ன அவசரம் தெரியலங்க, என்ன குடிமொழியாக போயிருது. நித்யா மேனன் ஏனோதானு பார்த்துட்டு இது கரெக்டான டிஃபென்ஸ் தான், அதாவது ஃபோர் லைன் கொடுத்துட்டாருங்க. ஆனால் அது வந்துட்டு ஃபோர் ஓகேவா, இது மிகப்பெரிய தப்பு. அப்பயே விராட் கோலி வந்துட்டு அவனுக்கு என்ன அவசரம், தேர் நடுவர்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு பார்க்க மாட்டானா அப்படின்னு ஆண்ட நடுவரை கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருந்தார். ஓகே, அதை கூட மன்னிச்சு விட்டுலாங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த லோமர் இருக்கார் இல்லையா, அவர் பேட் பண்ணும்போது பும்ரா அந்த ஆக்கர் போடுவார் இல்லையா, ஸ்விங்கு அந்த ஏர்லேயே ஆக்கர் போடுவார். லெக் சைடு விர்ருன்னு வந்தது. ஆனால் அது ஸ்டிக்கை மிஸ் ஆச்சு. ஓகேவா, ஸ்டெம்பை வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கும். ஆனால் கையை டுபுக்குன்னு நீத்திட்டாங்க ஆண்ட நடுவர். உடனே பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சது. சரி ஓகே, அதையும் மன்னிச்சு விட்டாங்க. மூன்றாவது தவறு தாங்க மன்னிக்கவே முடியாது. அதாவது சூர்யா தம்பி கார்த்தி பேட் பண்ணும்போது நம்ம டிகே இருக்கார் இல்லையா, அவர் பேட் பண்ணும்போது இவர் குதிரைவால் நம்ம மத்வால் இருக்கார் இல்லையா, ஓங்கி வந்து அப்படியே புல்டாஸ் போட்டார், நெஞ்சுக்கு நேராக போட்டார். அது வந்துட்டு நோ பால் தாங்க, ஓகேவா. இவர் வந்துட்டு ரிவ்யூ கேட்குறாரு டிகே. ஆண்ட நடுவர்கள் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருப்பாங்க போல். இல்லைங்க சரியான பால் தான், நாங்கள் இடுப்பு கீழே வந்த மாதிரி தான் பார்த்தோம், வாயில் ஏதாவது வந்துட போகிறா, நீ தேர் நடுவருக்கு போடான்னு நம்ம சூர்யா தம்பி கார்த்தி சொல்ல, தேர் நடுவரும் பார்த்தீங்கன்னா அதான் நித்யா மேனன் என்ன ஆச்சுன்னே அவருக்கு தெரியலங்க. நல்லா மிகப்பெரிய லெவலில் வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். எம்ஐ நிர்வாகம் ஒரு வீடு வீடு வாங்கி கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ விசுவாசமாவா இருக்கிறது, நெஞ்சுக்கு நேரையே போலையா, கீழே தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான டெலிவரி தான் சொல்லிட்டாரு. விராட் கோலி டக் அவுட்லேருந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து ஓடியாந்து இந்த ஃபோர் லைனில் ஃபோர்த் நடுவர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. கமெண்டேட்டரே வந்துட்டு மும்பை ட்ரெஸ் போட்டு அன்பேர்கள் விளாண்டுருக்கலான்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, அதாங்க பிளே ஆஃப் வாய்ப்பு கடைசி கட்டம், அதனால தான் இப்படி ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். இதெல்லாம் ஓவரால் புரிஞ்சு அதாவது சி சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் பிசிசிஐடம் என்ன ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, நித்தியம் என்ன நடுவர் சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் வந்துட்டு செயல்படக்கூடாது, வேறு நடுவர் வந்துட்டு எங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த செய்தி தான் தற்போது சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான கான்ட்ரவர்சியாக போய்கிட்டு இருக்கு. ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். அதாவது சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் ஏன்னா இனிமேல் எம்ஐ தோக்கக்கூடாது, இதை புரிஞ்சு மூன்று நடுவர்களையுமே பார்த்தீங்கன்னா வாங்கி போட்டாங்க. இந்த மூன்று நடுவர்களால் நம்ம சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் எதிர்மறையாக மாறுமா? மறக்காமல் உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.